அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இந்த துவாவை செய்தார்கள்? வலா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக மல்லா யர்ஹமுனா. அல்லாஹ் உனக்கு பயப்படாதவர்களையும் எங்கள் மீது இரக்கப்படாதவர்களையும் நீ பொறுப்பிலே சாட்டி விடாதே என்பதாக ஏன் துவா செய்தார்கள் என்பதாக சொன்னால், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களும் மனிதர்கள் மீது இரக்கம் வைத்தவர்களும் மட்டுமே ஆட்சியை ஒழுங்காக நடத்துவார்கள் என்பதற்காக. இதற்கு உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி நேரத்திலே எப்போதும் சோதனை செய்வார்கள். நம்முடைய ஆட்சி நேரத்திலே எப்படியெல்லாம் ஊர் இருக்கிறது என்பதாக. அப்படி சோதனை செய்யக்கூடிய நேரத்திலே ஒரு வீட்டினுடைய அருகிலே நடந்து செல்கின்றார்கள். குழந்தைகளுடைய அழுகை சத்தம் கேட்கிறது. குழந்தைகளுடைய அழுகை சத்தம் கேட்டவுடனே உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய உதவியாளரும் அந்த வீட்டுக்கு சென்று ஏன் குழந்தைகளெல்லாம் அழுகின்றன என்பதாக கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு அந்த குழந்தைகளுடைய தாயாக இருக்கக்கூடிய அந்த தாய் பதில் சொல்கிறார், அதாவது பசியினால் என்னுடைய குழந்தைகள் அழுகின்றன, நான் அடுப்பு பற்ற வைத்து பாத்திரத்தை வைத்திருக்கிறேன், ஆனால் அந்த பாத்திரம் முழுவதும் தண்ணீர் மட்டுமே இருக்கிறது, உணவு கிடையாது. எதற்காக இதை நான் செய்கிறேன் என்பதாக சொன்னால், தன்னுடைய தாய் சமைக்கிறார் என்ற எண்ணத்திலே என்னுடைய குழந்தைகள் அழுது கொண்டே தூங்கி விடுவார்கள் என்ற அந்த செய்தியை உமர் அலி அல்லாஹு அவர்களிடத்திலே அந்த பெண்மணி சொன்ன உடனே உமர் அலி அல்லாஹு அவர்கள் கலங்கி விடுகின்றார்கள். உடனே பைத்துல் மாலுக்கு சென்று தேவையான திருகங்களையும் தேவையான பொருட்களையும் அள்ளி கொண்டு வருகின்றார்கள். எப்படி வருகின்றார்கள் என்பதாக சொன்னால், கையில் எடுத்து வரவில்லை, முதுகிலே சுமந்து வருகிறார்கள். அப்படி என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் அந்த பொருளாதாரத்தை எடுத்திருப்பார்கள். அதுவும் தன்னுடைய உதவியாளரிடத்திலே கொடுக்காமல் தானே சுமந்து வந்து அந்த பெண்மணியிடத்திலே அந்த பொருளாதாரத்தை கொடுக்கின்றார்கள். அந்த பெண்மணி அந்த பொருளாதாரத்தை வாங்கி தன்னுடைய குழந்தைகளுக்கு பசியார செய்கின்றது. அதை பார்த்து சந்தோஷமடைகிறார்கள். அந்த குழந்தைகளுடன் விளையாடுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னவென்பதாக சொன்னால், உமர் அலி அல்லாஹ் அவர்களே அடுப்பை ஊதி சமைத்து கொடுத்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஒரு ஆட்சி தலைவர் அடுப்பை ஊதி ஒரு ஏழை மக்களுக்கு சமைத்து கொடுத்தார்கள் என்பதாக சொன்னால், நாம் இப்போ உள்ள ஆட்சியாளரிடத்திலே அடுப்பை ஊதச் சொல்லவில்லை, கேஸினுடைய விலையை குறைத்தாலே எல்லா ஏழைகளும் சாப்பிடுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது ஒரு விஷயம் சொல்வார்கள், வாதத்திற்கு மருந்து இருக்கிறது, புடிவாதத்துக்கு மருந்து இல்லை. அதே போன்று மனிதனுக்கு ஏற்படுகின்ற சொறி இருக்கிறதல்லவா, சொறி நோய்க்கு உண்மையிலே மருந்து இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு பிடித்த வெறி நோய், அந்த வெறி நோய்க்கு மருந்தே கிடையாது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உள்ள விஷயங்களை ஆசைப்படாதீர்கள், பதவியை கேட்பவருக்கு பதவியை தராதீர்கள், பதவியை ஆசைப்படுபவர்களுக்கு பதவியை தராதீர்கள் என்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பதவியை ஆசைப்படக்கூடிய தலைவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களை போன்று அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு பதவி வெறி பிடிக்காது என்பதை கூறிக்கொண்டு, அல்லாஹ் மக்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய ஆட்சியாளரையும் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய ஆட்சியாளரையும் அல்லாஹு இந்த உலகத்துக்கு அல்லாஹ் எல்லா பகுதிகளிலையும் தருவானாக என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.